ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போது இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். பயிற்சி மூணு புள்ளி நாலில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்கில் ஃபஸ்ட்டு ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? சில விலங்குகளின் அதிக அளவு வேகம் கொடுக்கப்பட்டுள்ளது. யானை இருபது கிலோமீட்டர் ஒரு ம ஒரு மணி நேரத்துக்கு போவேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிங்கம் எண்பது கிலோமீட்டர் பார் எம் மணி, சிறுத்தை நூறு கிலோமீட்டர் மணி. அப்போது இதில் நாலு கொஷினாக கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், யானை மற்றும் சிங்கம், சிங்கம் மற்றும் சிறுத்தை, யானை மற்றும் சிறுத்தை ஆகியவற்றின் வேகங்களின் விகிதங்கள் எளிய வடிவில் காண்க. வேகங்களின் விகிதம் வந்து எளிய வடிவில் காணும். மேலும் எந்த விகிதம் மிக சிறிய என காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நாலு கொஷினாக கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர்னா யானை மற்றும் சிங்கம்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், யானை மற்றும் சிங்கத்தின் வேகங்களின் விகிதம் வேகங்களின் விகிதம் விகிதம் எப்படி வரும்? யானை யானையின் வேகம் பை சிறுத்தையின் வேகம்னு வரும். அப்போது யானையின் வேகம் பை சிங்கத்தின் வேகம். அப்போ யானை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இருபது பை சிங்கம் எவ்வளோ? எண்பது. அப்போது இது நீங்கள் இருபதாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஓர் இருபது இருபது, நாலு இருபது எண்பதுன்னு வரும். அப்போது ஒன்று பை நாலுன்னு வரும். அப்போ இது விகிதமாக எழுதும்போது ஒன்று is to நாலு. அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரெண்டாவது என்ன கேட்டுக்கிறாங்க? சிங்கம் மற்றும் சிறுத்தை. அதே மாதிரி சிங்கம் மற்றும் சிறுத்தை சிறுத்தையின் வேகங்களின் விகிதம் வேகங்களின் விகிதம். அப்போ மேலே வந்து சிங்கத்தின் வேகம் சிங்கத்தின் வேகம் பை சிறுத்தையின் வேகம் சிறுத்தையின் வேகம். இப்போ சிங்கம் எவ்வளோ? எண்பது. இது சிறுத்தை எவ்வளோ? நூறு. அப்போ இதுவும் நீங்கள் விரதம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா நாலு இருபது எண்பது, ஐ இருபது நூறு. அப்போது நாலு பை அஞ்சுன்னு வரும். அப்போ இது விகிதத்தில் எழுதிங்கன்னா நாலு is to அஞ்சு. அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், யானை மற்றும் சிறுத்தைன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது யானை மற்றும் சிறுத்தையின் வேகங்களின் விகிதம் விகிதம். அப்போது யானை யானையின் வேகம் பை சிறுத்தையின் வேகம். அப்போது யானை எவ்வளோ சொல்லியிருக்காங்க பாருங்கள், இருபது, சிறுத்தை நூறு. அப்போது இருபது பை நூறுன்னு வரும். அப்போது இது ஓர் இருபது இருபது, ஐ இருபது நூறுன்னு. அப்போது என்ன வருது? ஒன்று பை அஞ்சு. அப்போ இது விகிதத்தில் எழுதும்போது ஒன்று இஸ்ட் அஞ்சு. அவ்வளோதான், மூணு கொஷின் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். கடைசி எந்த விகிதம் மிகச் சிறியதுன்னு கேட்டுக்கிறோம். எந்த விகிதம் சிறியதுன்னா ஒன்று இஸ்ட்டு நாலு, ஒன்று இஸ்ட்டு அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒன்று இஸ்ட்டு அஞ்சு தான் பே சிறியது. அதனால் யானை மற்றும் சிறுத்தையின் வேகம் சிறியது. அப்போ நாலாவதாக போட்டு யானை மற்றும் சிறுத்தையின் தையின் வேக விகிதம் விகிதம் சிறியது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதில் ஒன்றில் நாலு பங்கு தான், ஆனால் இது ஒன்றுத்துல அஞ்சு பங்கு, அதனால் புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு பள்ளியில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள், ஐம்பது ஆசிரியர்கள் மற்றும் ஐந்து நிர்வாகிகள் என உள்ளனர். பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூறாக உயர்ந்தால் மேற்கண்ட விகிதத்தில் எத்தனை ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருப்பார் என காண் ஆசிரியர் நிர்வாகிகள் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இந்த மாணவர்கள் மாணவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகளின் நிர்வாகிகளின் விகிதம். விகிதம்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், இது ஆயிரத்தி ஐநூறு is to ஆசிரியர்கள் ஐம்பது, நிர்வாகிகள் எவ்வளோ அஞ்சு. அதுக்கப்புறம் இது அதிகரித்த மாணவர்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போது உயர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளோ அதிகமாகிடுது? ஆயிரத்தி எட்நூறு. அப்போது இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால இந்த பாயிண்ட் ஒன்று எழுதுங்கக்கா. அதிகரித்த மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகளின் விகிதங்கள் விகிதங்கள் மாறாததால் மாறாததால் அப்போ நம்ம ஆசிரியர் கீழ் ஆசிரியர், மா மாணவர்கள் கீழ் மாணவர், ஆசிரியர் பை ஆசிரியர், இது நிர்வாகிகள் பை நிர்வாகிகள்னு வரும். அந்த மாதிரி எழுதிட்டு கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு மாணவர்கள் எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு. உயர்ந்தது எவ்வளோ? ஆயிரத்தி எட்நூறு. Is equal to ஃபஸ்ட்டில் எவ்வளோ ஆசிரியர்கள்? ஐம்பது. நம்மளுக்கு அது தெரியாது, கீழே இருக்கிறது. அப்போது அதிகரித்த ஆசிரியர்கள் தெரியாது, அதனால் அது அப்படியே எழுதிக்கோங்க. அதிகரித்த ஆசிரியர்கள். அதுக்கப்புறம் நிர்வாகிகள் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? அஞ்சு. கீழே இருக்கிறது நம்மளுக்கு தெரியாது, அதனால அதிகரித்த நிர்வாகிகள். அப்போ ஃபஸ்ட்டு இது ரெண்டும் நம்ம குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம் இது ரெண்டுக்கு. அப்போது முதல் இரு விகிதங்களிலிருந்து விகிதங்களிலிருந்து அப்போது குறுக்கு பெருக்கல் பெருக்குன்னா இதுவும் இதுவும். அப்போது ஃபஸ்ட்டு இது ரெண்டு, அப்போது ஆயிரத்தி ஐநூறு பை ஆயிரத்தி எட்நூறு is equal to ஐம்பது பை அதிகரித்த ஆசிரியர்கள். அப்போ இது குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். அப்போ ஆயிரத்தி ஐநூறு பெருக்கல் அதிகரித்த ரித்த ஆசிரியர்கள் is equal to இது ஐம்பது பெருக்கல் ஆயிரத்தி எட்நூறு. அப்போ இது பெருக்கல்ல இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது அதிகரித்த ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது பெருக்கல் ஆயிரத்தி எட்நூறு பை ஆயிரத்தி ஐநூறு. அப்போ ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அஞ்சாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஐமூ பாஞ்சு, இது பைமூ ஐம்பது. அப்போது மூ மூவஞ்சு பாஞ்சு. அப்போது ஓர் மூணு மூணு, ஆறு மூ பதினெட்டு. அப்போ மீதி என்ன வருது? பத்து பெருக்கல் ஆறு. அப்போ பத்தும் ஆறு பெருக்குனீங்கன்னா அறுபது. அப்போ அதிகரித்த ஆசிரியர்களை பார்த்தீங்கன்னா அறுபது பேர். நம்ம இதுக்கும் இதுக்கும் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், முதல் மற்றும் மூன்றாம் விகிதங்களிலிருந்து விகிதங்களிலிருந்து களிலிருந்து அப்போ ஃபஸ்ட்டு என்னது? ஆயிரத்தி ஐநூறு பை ஆயிரத்தி எட்நூறு. நிர்வாகிகள் என்னது? அஞ்சு பேர். அதிகரித்த தெரியாததுனால அதிகரித்த நிர்வாகிகள். அப்போ இது கூறு பெருக்கல் பெருக்குன்னா அப்போ பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறு பெருக்கல் அதிகரித்த நிர்வாகிகள் is equal to அஞ்சு பெருக்கல் ஆயிரத்தி எட்நூறு. அப்போது இது ஆயிரத்தி ஐநூறு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது அதிகரித்த நிர்வாகிகள் is equal to அஞ்சு பெருக்கல் ஆயிரத்தி எட்நூறு பை ஆயிரத்தி ஐநூறு. அதே மாதிரி ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம், அஞ்சாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா மூ அஞ்சு பாஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ மீதி என்ன இருக்குது? ஆறு. அப்போ அதிகரித்த நிர்வாகிகள் வந்து ஆறு பேர். அப்போ கடைசியாக நம்ம எழுதணும்னா தேர்ஃபோர் ஆயிரத்தி எட்நூறு மாணவர்களுக்கும் களுக்கும் மாணவர்களுக்கு அறுபது ஆசிரியர்களும், இங்கே கண்டுபிடிச்சிட்டோம்ல அதுதான் அறுபது ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் ஆறு நிர்வாகிகளும் ஆகிகளும் இருப்பர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவது ஆன்சர்.